Hi மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த நியூ இயர்க்கு எங்கே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த நியூ இயர்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம உக்கடம் வாலாங்குளத்தில் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கோவை விழா அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு உள்ளேயே பார்த்தீங்கன்னா டான்சிங் ஃபவுண்டைன், லைட்ஸு, சாங்ஸ் இந்த மாதிரி போட்டு செமையாக பண்ணியிருந்தாங்க. பட் அது ஒரு 1 வீக் தான் வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அது கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி எப்போ பண்ணுவீங்க எப்போ பண்ணுவீங்க அப்படின்னு நம்ம அந்த வீடியோ போடும்போது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு ஷோ, அதை விட மிக பிரம்மாண்டமான ஒரு ஷோ இந்த நியூ இயருக்கு இந்த வாலாங்குளத்தில் வந்துட்டு கண்டக்ட் பண்ணிருக்காங்க. மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் போயிட்டுருக்கு. கவர்மெண்டோட சேர்ந்து ஒரு தனியார் ப்ரைவேட் நிறுவனம் வந்துட்டு இதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. செமையாக பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 200லேருந்து 300 ட்ரோன் வந்துட்டு பறக்க விட போகிறாங்க. ஸோ நம்ம சினிமாவில், டிவியில், யூடியூப்பில் தான் பார்த்துருப்போம் ட்ரோன் டான்ஸ் வந்துட்டு எப்படி இருக்கும், ட்ரோன் மியூசிக் எப்படி இருக்கும் அப்படின்றது. ஸோ அதை வந்துட்டு நம்ம லைவாக பார்க்க போகிறோம். 200 ட்ரோனுன்றது வந்துட்டு ரொம்ப சின்ன விஷயம் கிடையாது, அது ஒரு பெரிய விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் பண்ண மாதிரியே டான்ஸிங் ஷோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மியூசிக்கல், ஃபவுண்டைன் மியூசிக்கல், அந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்இடி லைட்ஸ் வந்துட்டு ஃப்ளை பண்ண போகிறாங்க. ஸோ வந்துட்டு கோயம்புத்தூர் மொத்தமாகவே பார்த்திங்கன்னா பலூனாலேயே நிரம்பி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு நல்ல விளம்பரம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாம் வரணும், ஆல்கஹால் இல்லாத ஒரு பார்ட்டி வந்துட்டு கோயம்புத்தூரில் நியூ இயர் பார்ட்டி கண்டக்ட் பண்ணுறோம், கண்டிப்பாக மக்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணுற அளவில் இருக்கும். இது வந்துட்டு சவுத் இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இது கண்டக்ட் பண்ணுறோம், கோயம்புத்தூர்லேருந்து இது ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். அவங்களோட ஒரிஜினல் லிங்க் வந்துட்டு நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே போய் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. இது எதுவுமே காசு கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். பட் பார்க்கிங் மட்டும் நீங்கள் வந்துட்டு பார்த்து பண்ண வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு 50,000 பேர் வந்துட்டு அசம்பிள் ஆவாங்கன்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி 50,000 பேர் பிளான் பண்ணுறாங்க அப்படின்னும் போது பார்க்கிங் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரில. ஸோ முடிஞ்ச அளவு 4 வீலர் அவாய்ட் பண்ணிவிட்டு 2 வீலரில் வர்றது பெஸ்ட்டுன்றது என்னோட கருத்து. ஸோ கண்டிப்பாக பிளான் இருக்கும், பார்க்கிங் பிளான் இருக்கும். பட் அது வந்துட்டு பார்க்கிங் பண்ணி வர்றதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது எந்த இடம் கரெக்டாக லொக்கேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுங்கம் ஜங்ஷன். ஸோ சுங்கம் ஜங்ஷன் கீழே வந்தீங்கன்னாலே போதும், அந்த லேக்கில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷோ வந்துட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் இன்றைக்கே பார்த்தீங்கன்னா போய் என்ன லெவலில் ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத போய் லைவாகவே பார்த்தேன். அந்த வீடியோ வந்துட்டு இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்காக அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய ஷெட்டு போட்டிருக்காங்க, ப்ரோக்ராம் பண்ணுறதுக்காக நிறைய விஷயம் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் சுங்கம் ஜங்ஷன் வந்தீங்கனாலே அது கீழே இருக்கிற அந்த பாலத்திலேயே போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ நியூ இயருக்கு நீங்கள் வாலாங்குளத்தில் பிளான் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Advance happy new year.